chithirai natchathiram. சித்திரைனா செவ்வாய். சித்திரை எங்க விழுகுது? கன்னி ராசிக்குள்ள இருக்கு. ஆறாம் இடம். ஆறாம் இடம் பலமா இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தர் வந்து கீழே தான், மேல எம்பவே முடியாது. எல்லாம் சொல்லுவாங்க எனக்கு ஆறாம் இடம் ஆறு கூடிய தசை நடக்குதுங்க. அப்படிலாம் இல்லை, எதிர்கொள்ளக்கூடிய தசை நடக்குது. நீ உன்னோட வலிமையை நிரூபிக்கக்கூடியது. இப்ப நம்ம வந்து எப்படி நிரூபிப்போம்? போட்டி இருந்தா நிரூபிப்போம். அப்பதான் நான் ஜெயிக்கிறேனா இல்லையான்னு எனக்கு தெரியும். அப்ப போட்டிகள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஆறாம் இடம். அப்போ அந்த நட்சத்திரம் எத்தனை கூடியது? பதினான்கு. அப்ப பதினான்குடைய கூட்டுத்தொகை அஞ்சு. புரியுதுங்களா? அப்ப அஞ்சு சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த chithirai natchathiram உங்களுக்கு ரொம்ப வலிமை வாய்ந்தது. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஞானியா இருப்பாங்க. அடுத்தது ரொம்ப பல கலைகள் கத்திருப்பீங்க, நிறைய மொழிகளை கத்திருப்பீங்க. ஆனா திருமண வாழ்க்கை ஒரு சிலருக்கு கம்மியா இருக்கும். ஒரு சிலர் திருமண வாழ்க்கை வேண்டாமாங்க, ஒரு சிலர் லேட்டா திருமணம் பண்ணிருப்பீங்க, ஒரு சிலர் சில எனக்கு வந்து ஞானம் மட்டும் போதும், நான் சன்னியாசினி, அது இப்படி இருக்கக்கூடியவங்களும் சித்திரையில இருக்கீங்க. ஓகேவா? அப்ப இந்த சித்திரை என்ன பண்ணும்னா படிப்புல மிக மிக கவனத்தை உண்டு பண்ணி குடும்பத்துல இருக்கக்கூடிய அமைப்பை கம்மி பண்ணும். அப்ப அதெல்லாம் இல்லாம பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து சித்திரை நட்சத்திரத்துக்கு என்ன சாபம் வாங்கியிருக்கு? காம சாபம். இப்ப எப்படி வந்துச்சு பாத்தீங்களா? ஆஹ் எனக்கு சன்னியாசினி நான் போறேன்னு சொன்னாங்கன்னு சொல்றேன்ல, அப்ப காம சாபம். ஒரு காமம் இருந்தாதான் எல்லாத்துலயும் அட்ட காமம்னா கெட்டதுன்னு சொல்ல முடியாது. ஒரு விஷயத்த பிடிச்சிருக்கு, அது எனக்கு அந்த லவ்வபிள் இருந்தா மட்டும்தான் நான் எழுதணும், படிக்கணும், நான் டிகிரி வாங்கணும், எனக்கு ட்ரெஸ் செலெக்ஷன் பண்ணணும், நான் ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், நம்மளுக்கு அந்த லவ்வபிள் இருக்கணும். அந்த லவ் இல்லைன்னா எந்த வேலையும் செய்ய முடியாது. ஒரு கிச்சன்ல வேலை செய்யறதா இருந்தாலும் அந்த லவ் இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? நம்மளுக்கு வந்து அந்த பிரச்சனைங்க ஒரு ஹார்டா தெரியும், இது பெரிய விஷயமா தெரியும். அதே லவ்வபிளோட செய்யும் போது நேரம் குறையும், நம்மளுக்கு ஈஸியா முடியும், ஆர்வமா செய்யும். அப்ப அந்த காம சாபத்தை பெற்றிருக்கிறதுனால சிறு வயதுல அவங்க நினைச்சது நிறைவேறாம போகும். அவங்க ஏதாவது லவ் பண்ணிருப்பாங்க, இவர் தான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க, அது நிறைவேறாம போகிறது. அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சார்ந்த உதவிகள் நிறைய கிடைக்கும், அரசாங்க ஒரு உதவிகள் கிடைக்கும், உத்தியோகம் கூட இருப்பாங்க. மற்றவர்களுக்கு சேவை செய்யக்கூடிய உணர்வு அவங்களுக்கு இருக்கு.
அப்போ குடும்பத்துல பார்க்கணும், குழந்தைய பார்க்கணும், புருஷனை பார்க்கணும், அப்பாவை பார்க்கணும், அதுல இல்லை. அவங்களுக்கு சேவை செய்யணும், ஆஹ் மத்தவங்கள மத்தவங்களுக்கு என்ன கஷ்டம்னு உளுந்து உளுந்து பார்க்கணும். அவங்களுக்கு மருத்துவத்தின் மேல மருத்துவ உதவிகள் செய்யறது ரொம்ப இஷ்டமான விஷயம். அப்புறம் படிப்பு, காலம் முழுக்க படிக்க சொன்னாலும் அவங்க படிப்பாங்க. புரியுதுங்களா? அப்ப அந்த காம சாபத்தினால குடும்பம் அவங்களுக்கு பெரிய லெவல்ல இருக்காது. சரிங்களா? அப்ப அந்த சாபத்தை, அப்ப சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களா இப்படியானா இல்ல, அதான் சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு கிரகங்கள் அந்த கிரகங்களுடைய நட்சத்திரத்தை பார்க்கும் போது சில நல்ல விஷயங்களும் நடக்கும். அப்ப இந்த சித்திரை நட்சத்திரத்துல திடீர் ஆசைகள் வரும். அடுத்தது வந்து தடைப்பட்ட உறவுகள். இப்ப திடீர் ஆசைகள் வருது அவங்களுக்கு, நான் கல்யாணம் பண்ணிக்கலாம், இல்ல ஒரு குழந்தை பெத்து, இப்படி ஆசைகள் வரும்போது அந்த இடத்துல அது தடைப்படும். ஒரு சில உறவுகளால தடைப்படும், சில மனிதர்களால தடைப்படும், இல்ல அவங்களுக்கு அது கிடைக்காமயே போயிடும். அப்ப இந்த காம சாபம் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய சாபம் தான். அதையே தீர்க்கக்கூடிய ஒரு வல்லமை வந்து யாருக்கு இருக்கு அப்படின்னா சித்தர் புலிப்பாணி. சித்தர் புலிப்பாணி, சித்திரை நட்சத்திரத்துக்கு சித்தர் புலிப்பாணி சித்தர் உங்களுக்கு வல்லமை பிறந்தவர். அப்போ ஓம் புலிப்பாணீஸ்வராய நமக, ஓம் புலிப்பாணீஸ்வராய நமக, இல்லாட்டி புலிப்பாணி சித்திரை நமக. இது நீங்க சிம்பிளா போட்டுக்கலாம். சங்கநிதி பத்மநிதி உங்களுடைய குலதெய்வம், இதை போட்டுட்டு நீங்க இதையே சொல்லணும். இதை எங்க சொல்லணும்? நம்ம எங்க சொல்லணும்னா வீட்டுல சொல்லணும். நான் இதுக்குண்டான குபேர கோயில்கள், சித்தர்கள் அழிய அருளிய சி சூட்சம கோயில்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துக்கு சித்திரக்கூடம், சித்திர சிதம்பரத்துல இருக்கு, சித்திரக்கூடம் சிதம்பரத்துல இருக்கு. அப்போ சித்திரக்கூடம் அப்படின்னா நம்மளே ஒரு வளையத்துக்குள்ள பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப இங்க போனா வீடு வாங்கும் யோகம் இருக்கு. புது சொத்து, என்னைக்கோ ஒரு நாள் நான் வந்து விளைச்சம்பா, எப்போ ஒரு நாள் ஆயிரம் ரூபாய் போட்டு அதை நான் வாங்கினேன், அதுக்கப்புறம் அதை நான் மறந்துட்டேன், ஆனா இப்ப எனக்கு வந்துருச்சு. புரியுதுங்களா? அப்ப புது விஷயங்களை வர வைக்கக்கூடிய ஒரு முறையும் அந்த அமைப்புல இருக்கு. இது எல்லாம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான அமைப்பு. இந்த விமோசனம் பண்ணணும்னா இந்த ஆஹ் மந்திரத்தை நீங்க இந்த சித்தரை வழிபடணும். இந்த சித்தர் வழிபாடு இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு ரொம்ப உகந்தது. அந்த இடத்துல போய் சித்திரக்கூடம் சிதம்பரம் அந்த இடத்துல போய் உட்கார்ந்து இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் போது வலிமையா இருக்கும். தினந்தோறும் நாற்பத்தெட்டு முறை சொல்லிட்டு வாங்க, உங்களுக்கு அற்புத ஒரு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதுல நீங்க வந்து ஆராய்ச்சியே பண்ண வேண்டாம், அது உங்களுக்கு அப்படியே வழி நடத்தி போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. சரிங்களா? அப்ப சித்திரை நட்சத்திரக்காரர்கள் யாரெல்லாம் இருக்கீங்க, உங்களுக்கு என்ன நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறது நீங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சூப்பரா நான் வந்து உங்களுக்கு அது கிளியர் பண்ணி தரேன். ஓகேவா? ஆனா கவனமா பாருங்க. அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடலாமா? அடுத்தது பாத்தீங்கன்னா சுவாதி.